10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலையும் விருந்து உண்ணலான்னு ஒரு பழமொழி இருக்குது. இது என்னென்னா, நம்ம வந்து ஒரு நம்மளோட எதிரியோட வீட்டில் போய் சாப்பிட்டா கூட, அதில் விஷம் கலந்துருந்தா கூட, நம்ம கையில் ஒரு 10 மிளகு வாயில் போட்டு மென்னோன்னா அந்த விஷம்லாம் முறிஞ்சு போயிடும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த அளவுக்கு குணங்கள் இருக்குது இந்த மிளகுல. நம்ம தினசரி லைஃப்பில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எல்லாரும் சாப்பிடுங்க. நம்ம வயிறு, வாய், தொண்டை, த்ரோட் எல்லா இன்ஃபெக்ஷனுக்கும் இது சரியாகும். ஈவன் கேன்சர் உள்ளவங்க கூட இதை சாப்பிடும்போது கேன்சர் செல்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமான இம்யூனிட்டி பூஸ்டர் இதில் இருக்குது. எல்லாரும் சாப்பிடுங்க. அண்ட் யாருக்கெல்லாம் கேரளா மிளகு வேணுமோ அவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் விளையிற மிளகுகளை நம்ம கைப்பட பறித்து காய வச்சு டீஹைட்ரேட் பண்ணி இந்த மாதிரி கருப்பு கலர் வர அளவுக்கு நல்லா காய வச்சு தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் எந்த கலப்படமும் கிடையாது. அண்ட் தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தனை கிலோ கேட்டாலும், நீங்கள் எங்கே இருந்தாலும், இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஒரு கடை வச்சுருக்கீங்க, எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கும் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அண்ட் ஈச் அண்ட் எவ்ரி ஆர்டருக்கு பேலி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.